اللهم إني أعوذ بك من علم لا ينفع لا يسمع وقلب لا يخشع ونفس لا تشبع.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாவிடம் பலவற்றிலிருந்து பாதுகாவல் தேடியிருக்காங்க. அதில் 4 விஷயங்களை ஒன்றொன்றாக இங்கே நம்ம பார்க்கலாம். முதல்ல, எந்த பயனும் இல்லாத அறிவை விட்டு அல்லாவிடம் பாதுகாவல் தேடியிருக்காங்க. கற்ற அறிவை நம்ம இரண்டா எடுத்துக்கலாம். நமக்கு தேவையில்லாதது அதிலிருந்து பாதுகாவல் தேடுவது, அதாவது நமக்கு அது எந்த பயனும் அளிக்காது. எடுத்துக்காட்டுக்கு நடனமாட கற்றுக்கிறது, பாடல் பாட கற்றுக்கொள்வது, அல்லது இசை அல்லது சூனியம் செய்வது எப்படின்னு கற்றுக்கிறது, இதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. அதை கற்றுக்கொள்வதனால் நமக்கு எந்த பயனும் கிடையாது. இரண்டாவது, அவன் கற்றது, ஆனால் அதனால் அவனுக்குள்ள எந்த மாற்றமும் கிடையாது. அதாவது அந்த மனிதன் நிறைய நல்லதை கேட்டிருப்பான், குத்பா கேட்டிருப்பான், நிறைய படித்திருப்பான். ஆனால் அந்த அறிவு அவனுடைய வாழ்க்கையிலோ தீனிலோ அடுத்த படிக்கு அவனை உயர்த்தாமல் இருக்கும். இன்னும் சுருக்கமாக இதை சொல்லணும்னா, அவனுக்கு தெரியும், அவனுக்கு அதற்கான அறிவு இருக்கு, அவன் கற்றிருக்கான், ஆனால் அவனுக்குள் எந்த மாற்றமோ உயர்வோ கிடையாது. அப்படின்னா தேவையில்லாத அறிவை விட்டும் எந்த மாற்றமும் பலனும் இல்லாத அறிவை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுவது. இரண்டாவது, எதை விட்டு அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறோம்னா கல்ப், இதயம் தொடர்பாக. எப்படிப்பட்ட இதயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம்னா ஹுஷு இல்லாத, அதாவது அல்லாவிற்கு அடிப்பணியாத இதயத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம். எப்போ ஒரு இதயம் அல்லாவிற்கு அடிப்பணியாது? அந்த இதயத்தில் ஷைத்தானுடைய பங்கு இருந்தால். இதை பற்றி இப்னு கையூம் ரஹிமுல்லாஹு அவர்கள் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. 3 வீடுகள் இருக்கு. அதில் முதல் வீடு நல்ல செல்வ செழிப்பு மிக்க ஒரு வீடாக இருக்குது. ஆனால் அந்த வீட்டை சுற்றி நிறைய பாதுகாவலர்கள் இருக்காங்க. இரண்டாவது வீடு நடுத்தரமான ஒரு வீடு, அதாவது குறைந்த செல்வம் உள்ள வீடு. மூன்றாவது வீடு எந்த செல்வமும் இல்லாத ஒரு காலியான ஒரு வீடு. இப்ப திருடன் எந்த வீட்டுக்கு போவான்? முதல் வீடு அனைத்தும் இருந்தாலும் பாதுகாவலர்கள் சுற்றி இருக்காங்க, அதனால அங்க போக மாட்டான். மூன்றாவது வீடு அது காலியான வீடு. அப்போ இரண்டாவது வீடு அங்கதான் அவன் போவான். இதை கல்போடும் ஈமானோடும் ஒப்பிட்டு பார்க்கும்போது முதல் மனிதன் அவனுடைய கல்பு ஈமானோடு உறுதியாக பலமாக இருக்குது. ஷைத்தானுக்கு ஆசை இருந்தாலும் அங்க ஈமான் என்னும் பாதுகாப்பு வலை ஷைத்தானை உள்ள செல்ல விடாது.
மூன்றாவது மனிதன் அங்கே ஈமான் இல்லாத ஒரு கல்பு, ஷைத்தான் ஏற்கனவே அங்கதான் குடியிருக்கான். ஆனால் இந்த இரண்டாவது மனிதன் அல்லாவை பற்றிய பயம் அந்த கல்பில் இருந்தாலும் அந்த ஈமான் என்னும் பாதுகாப்பு வலை அவ்வளவு பலமாக அங்கே இல்லை. அதனால ஷைத்தானுடைய வஸ்வசாக்கு அது கட்டுப்படுது. வா, பொய் சொல்லு, ஏமாற்று அப்படின்னு சொல்லும்போது அந்த கல்பு அதற்கு இடம் கொடுக்குது. ஒரு குத்பாவில் உட்காரும் போதோ அவன் கல்புக்குள்ள எந்த மாற்றமும் ஏற்பட மாட்டேங்குது. அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை கேட்டு மலைகளே நடுங்கும் போது ஒரு சின்ன சதை துண்டு அந்த இதயம், அதில் நடுக்கம் இல்லை, அந்த கண்களில் ஈரம் இல்லைன்னா அந்த இதயத்தில் ஹுஷு இல்லைன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட கல்பிலிருந்து அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறோம். மூன்றாவது, ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டு அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறோம். நாம் எவ்வளவு துஆக்கள் கேட்கிறோம், அது அனைத்தும் பதிலளிக்கப்படணும்னு ஆசைப்படுறோம், வேண்டுறோம். அதனால தான் துஆ கேட்ட பிறகு அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொள்ளணும் மீண்டும் துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். என் துஆ பதிலளிக்கப்பட வேண்டும், ஏற்றுக்கொள்ளாத துஆவை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன்னு இந்த துஆவை நம்ம கேட்கலாம். நான்காவது, திருப்தி அடையாத நஃப்ஸை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம். அந்த ஒரு மனிதனுக்கு குடும்பத்தில் திருப்தி இருக்காது, அவனுடைய வேலையில் திருப்தி இருக்காது, குழந்தைகள் விஷயத்தில் திருப்தி இருக்காது. ஆண் குழந்தையாக இருந்தால் எனக்கு பெண் குழந்தை வேணும்ன்ற ஆசை, பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் குழந்தை வேணும்ன்ற ஆசை. அப்படிப்பட்ட மனிதனாக இருப்பான், எதிலும் திருப்தி அடையாதவனாக. அவன் சம்பாதித்ததில் தன்னுடைய வீட்டில் திருப்தி இல்லாதவனாக இருப்பான். அப்படிப்பட்ட திருப்தி அடையாத நப்சை விட்டு பாதுகாவல் தேடுகிறோம். போதும் என்ற மனமே சிறந்தது. அனைத்திற்கும் அல்ஹம்துலில்லான்னு சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். இந்த நான்கிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவல் தேடியது போல் நாமும் இனி பயனளிக்காத அறிவை விட்டும், அல்லாவிற்கு அடிபணியாத இதயத்தை விட்டும், ஏற்றுக்கொள்ளப்படாத துஆவை விட்டும், திருப்தி அடையாத நப்சை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுவோம். நாமும் இனி இந்த துஆவை கேட்டு பலன் பெறுவோம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.